வெள்ளி பாத்திரங்க பளிச்சுன்னு துலங்கிறதுக்கு நீங்கள் சர்ஃபு பொடி, பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு, எலுமிச்சம்பழச்சாறு, கல்லுப்பு, நம்ம சாமி பாத்திரம் விளக்குற பொடி அல்லது சபீனா பவுடர் எல்லாம் கலக்கி கொஞ்சம் சூடான வெந்நீரில் ஊற போட்டுருங்க. போட்டுட்டு அப்புறம் ஸ்பாஞ்சு வச்சு நல்லா தேய்ங்க. தேய்ச்சி எடுக்கும்போது இந்த மாதிரி பளீருன்னு ஆயிரும். இன்னமும் பளீருன்னு ஆக்க நாம் என்ன செய்யலாம், திருநீரை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிட்டு டிஷ்யூ பேப்பரில் தொட்டுக்கிட்டு பளபளன்னு இன்னமும் தேய்ச்சோன்னா இன்னும் ஒயிட்டாக ஆகும். நீங்கள் வெள்ளி பாத்திரங்கள் வாங்குறதா இருந்தால் வெள்ளிக்கிழமைகளில் போய் வாங்குங்க. வீட்டில் நீங்கள் வெள்ளி புழங்குனா சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். தங்கம் போடுறது எதுக்குன்னா குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். தங்கம் வாங்கிறதுக்கு நீங்கள் வியாழக்கிழமைகளில் போங்க. வெள்ளி ஜாமாங்க வாங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமைகளில் போங்க. போனால் பொருள் சேரும். தங்க நகை சேர்கிறதுக்கு நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் ஒரு 2 ஸ்பூன் உப்பை முடிச்சு போல் கட்டி போட்டு வச்சிங்கன்னா தங்க பொருள்கள் சேரும். விளக்கை வந்து செவ்வாய், புதன், வியாழன், ஞாயிறு கிழமைகளில் தேய்ச்சி எடுக்கலாம். வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக விளக்கு தேய்க்கக்கூடாது. விளக்கு இந்த சாமி பாத்திரங்கள் தேய்ச்சிங்கன்னா, தேய்ச்சி கழுகுனா அவ்வளவு புண்ணியம். அதனால் உங்கள் குழந்தைகளுக்கும் கூட இந்த பூஜை சாமான்களை எல்லாம் தேய்க்கிறதுக்கு பழக்குங்க. சந்தன குங்குமம் பொட்டு விளக்குக்கு 8 பொட்டு வைக்கலாம். வச்சா ரொம்ப நல்லது. நாம் வெள்ளி பாத்திரங்கள் வீட்டில் புழங்குனா சுக்கிர பகவானுடைய அருள் கிடைக்கும். அதனால தான் வீட்டில் நாம் வெள்ளி பாத்திரங்கள் புழங்கணும்னு சொல்கிறது. இதுபோல் பூஜை குறிப்புகளுக்கு நீங்கள் Famous Astro channel ஐ பாருங்கள். ஜாதக ரீதியான விஷயங்களுக்கும் பாருங்கள். ப்ளேலிஸ்டில் எளிய பரிகாரங்கள்னு 2 லிஸ்ட்டு போட்டிருக்கேன். அதை படித்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள் கிடைக்கும். இதுபோல் நீங்கள் வெள்ளி ஜாமான்களை தேய்ச்சி எடுத்து சுத்தமாக வைங்க. திரியை வந்து இளநீல நனைச்சி காய வச்சு போட்டிங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் யாருக்கும் உங்கள் மேலே ரொம்ப கோபம்னா அந்த கோபம் தீரும். அதே மாதிரி குங்குமத்தை உள்ளங்கையில் போட்டுக்கிட்டு அது மேலே திரியை திரித்து போட்டிங்கன்னா கெட்ட சக்திகள், செய்வினை கோளாறுகள்லாம் காணாமல் போகும்.
அதே போல் திருநீரை உள்ளங்கையில் போட்டு தேய்ச்சிங்கன்னா தெய்வ அருள் கிடைக்கும். சந்தன பொடியை உள்ளங்கையில் போட்டு திரித்து தேய்ச்சிங்கன்னா செல்வம் கூடும். மஞ்சள் பொடியை உள்ளங்கையில் போட்டு தேய்ச்சி திரிச்சிங்கன்னா மங்கள காரியங்கள் கூடி வரும். நாம் இப்போ கூட்டம் கூட்டமாக மரங்கள் பார்க்கோம் பயணம் செய்துக்கிட்டே இந்த மாதிரி சாலை ஓரங்களில் வண்ண மலர்கள் இருந்தால் கண்ணுக்கு குளிர்ச்சி, பயணம் செய்கிற களைப்பே தெரியாது. நல்ல இயற்கை காட்சிகளை கண்டுக்கிட்டு வரலாம். அதே சமயம் நம்ம இயற்கை நண்பர்களாகவும் ஆயிடுவோம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மரங்கள் வளர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பூமி நம்மளுடைய நண்பனாக இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஆளுக்கு ஒரு 10 மரமாவது ஊனி விட்டுட்டு போனால் நம்ம எதிர்காலம் மிகவும் சிறப்பு, சந்ததியினர் மிகவும் சிறப்போடு வாழ்வாங்க. நோய் நொடி அவங்க கிட்ட அண்டாது. அதனால் தவறாமல் பொழுதுபோக்காக நீங்கள் மரங்களை வளர்த்துங்க. மர விதைகளை தூவிக்கிட்டே போங்க. ரயிலில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது வேப்ப விதை, எளிதில் முளைக்கக்கூடிய மரங்களின் விதைகளை தூவிக்கிட்டே போனீங்கன்னா நீங்கள் உங்கள் நாட்டுக்கு, பூமிக்கு செய்கிற நல்ல ஒரு விஷயமாகும். இதுபோல் விஷயங்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். தவறாமல் ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை பாருங்கள்.
இந்த பன்னீர் ரோஸ் பூ முருகருக்கு மிக பிரியமானது, கொண்டு சாத்துங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் பன்னீர் ரோஸு, சிகப்பு ரோஜா மாலை, செவ்வரளி போன்ற பூக்கள் முருகனுக்கு சாத்தினா கை மேலே பலன் கிடைக்கும்.